Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயும் காவேரியும் பால்கனியில உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்ப இன்டர்வியூக்கு போன விஷயத்தை பத்தி தான் பேசுறாப்புல. காவேரி, நீங்க எதுக்காக இன்டர்வியூலாம் போறீங்க, வேலைக்கே போக வேணாம்னு தானே சொன்னேன் அப்படின்னு சொல்ல, நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் சின்ன பிள்ளையில இருந்தே ரொம்ப வசதியாக வாழ்ந்துட்டேன் இல்லையா, இதெல்லாம் நான் அனுபவிச்சதே இல்லை, இப்போதான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து குமரன் வந்து புலம்ப ஆரம்பிக்கிறாப்புல. இந்த மாதிரி கங்கா என்னைய சும்மாவே விட மாட்டேங்கிறா, ரொம்ப டார்ச்சர் பண்றா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம விஜய் நம்ம குமரனை தேத்துறேன் அப்படிங்கிற பேர்ல எல்லாரோட மனைவியும் அப்படிதான், இப்ப காவேரி உங்ககிட்டலாம் நல்லா பேசுவா, ஆனா நான் தனியா இருக்கும்போது உங்களை மாதிரி தான் என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணுவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம விஜய். இதை கேட்ட உடனே காவேரிக்கு ஒரு பக்கம் கோபம் வருது. அதுக்கப்புறம் குமரன் போனதுக்கு அப்புறம் எதுக்காக நீங்க இப்படி சொன்னீங்க, நான் உங்களை டார்ச்சர் பண்றேனா அப்படின்னு காவேரி கேட்க, இல்லை இல்லை நான் குமரனுக்கு ஒசரம் தான் சொன்னேன், நீ எல்லாம் அப்படி பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றாப்புல. இருந்தாலும் கேட்காம விஜயோட கையை பிடிச்சி நம்ம காவேரி கடிச்சிடுறாங்க. மறுநாள் காலையில உக்காந்து நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜயோட தாத்தாவும் பாட்டியும் வந்திருக்கிறாங்க. பாட்டி வழக்கம் போல கோவமாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா விஜய் வீட்டுக்கு வரல இல்லையா, அதனால கோவமா பேசுற மாதிரியே பேசுறாங்க. நீங்க தான் என்னை வேணான்னு ஒதுக்கி வச்சிட்டீங்க, இருந்தாலும் நான் வந்து தானே ஆகணும், ஏன்னா எங்க குடும்பத்தோட வாரிசு இங்க இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வகுத்துல இருக்கிற குழந்தைய பத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் வளையகாப்பு வைக்கணும் அப்படின்னு பத்தி பேசுறாங்க. இல்லை 7வது மாதம் அப்படின்னா 9வது மாதம் தானே வளையகாப்பு வைப்பாங்க, இது 5வது மாதம் தானே அப்படின்னு பாட்டி சொல்ல, எனக்கும் தெரியுது, இருந்தாலும் 5வது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொண்ணு வீட்டில் இருந்து இந்த மாதிரி பலகாரம் இதெல்லாம் கொடுத்துட்டு உங்கள் பொண்ணு கன்சீவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போவோம், ஆனால் என்ன பண்ணுறது, இங்கே பொண்ணே இங்கே தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாட்டி சலிச்சாப்புல சொல்கிறாங்க. ஸோ 7வது மாதம் வைக்கிறதுக்கு பதிலாக இப்போவே 2 நாள் அழைச்சிக்கிட்டு போய் வளையகாப்பு செஞ்சு அதுக்கப்புறம் கொண்டு வந்து இங்கே விட்டுறோம் அப்படின்னு பாட்டி சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை 7வது மாதமே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம பாட்டியும் பதிலுக்கு பதில் பேச, நம்ம விஜய் தாத்தாவையும் பாட்டியும் தனியாக ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போய் வழக்கம் போல் பேசுகிற மாதிரி பேசி, இன்னும் கொஞ்ச நாள் நான் இங்கேயே தான் இருப்பேன், உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றா நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு ஏதோ டைலாக் அடிச்சுட்டு நம்ம தாத்தாவையும் பாட்டியும் அனுப்பி வைக்கிறாங்க. பாட்டி பயங்கரமான கோபம், அதுக்கப்புறம் பேசவே இல்லை, பேசாமையே அவங்க மட்டும் காரில் ஏறி போயிடுறாங்க. தாத்தா தான் பேசிட்டு போகிறாப்புல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.